கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. கஸ்டமர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீட்டில் jhumarlight மாட்டணும்னு சொல்லியிருந்தார். அடுத்தது அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். அந்த ஃபால் சீலிங் நடுவில் பார்த்தீங்கன்னா, ஹால் நடுவில் ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய அந்த பூ டிசைன் ஃபால் சீலிங்கில் வரும் இல்லைங்க, அந்த மாதிரி டிசைன் ஒன்று வாங்கி ஃபால் சீலிங்காரங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த டிசைன் நடுவில் ஒரு பாயிண்ட் இருக்குது, electrical பாயிண்ட் இருக்குது. அந்த டிசைனை பூ டிசைனை மாட்டி ஒரு 10 வருஷம் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து jhumarlight வாங்கி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். அடுத்து அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு மாட்ட முடியும்னு சொன்னீங்கன்னா நான் லைட் வாங்கி கொடுத்துறேன், நீங்கள் மாட்டிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு போய் நான் செக் பண்ணியிருந்தேன். நடுவில் ஜூமருக்கான பாயிண்ட் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா, ஃபால் சீலிங் லெவலுக்கும் சீலிங்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்க்கணும். அதனால் அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு லைட்டை பிரித்து பார்த்தேன். கரெக்டாக அந்த பூ டிசைன் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பீம் ஒன்று போகுது. அந்த பீமுக்கும் ஃபால் சீலிங் லெவல் பார்த்தா ஒரு இன்னும் 1.5 இன்ச்சு தான் கேப் இருக்குது. நீங்கள் லைட்டு வாங்கிடுங்க சார், நான் மாட்டி கொடுத்துறேன்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன். ஃபால் சீலிங் ஆளுங்களை கூப்பிட்டு அந்த பூ டிசைன் இருக்குங்களா, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டராக 1.5க்கு 1.5 சைஸ் அந்த ஃபால் சீலிங் எதுவும் இல்லாத மாதிரி கட் பண்ணி கொடுத்துருங்க சார், நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தேன். 2 நாள் கழித்து கஸ்டமர் ஃபோன் பண்ணார். ஃபால் சீலிங் இருக்கிற அந்த பூ டிசைன் கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த இடத்துல நீங்கள் கேட்டாலும் கேப் வந்து 1.5க்கு 1.5 சைஸ் வந்து கேப் கட் பண்ணி வச்சேன், நீங்கள் வந்து மாட்டிவிடுங்க, லைட்டையும் நான் வாங்கி வச்சேன்னு கஸ்டமர் சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் இருந்த பழைய ப்ளைவுட் 2-3 எடுத்து கட் பண்ணி 2 ப்ளைவுடை ஒன்றா ஆணி வச்சு அடிச்சுட்டு 4 ஹோல்ஸ் போட்டு அந்த பீமில் வந்து ஃபாஸ்ட்னர் போட்டு அந்த ப்ளைவுடை சீலிங்கில் நிற்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த புது லைட்டில் இருந்த அந்த லைட்டு நிற்கக்கூடிய சேனலை பிரித்து எடுத்துகிட்டு அதை அந்த ப்ளைவுட்டில் வச்சு ஸ்க்ரூவெல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்கோசரம் ஆணியும் கொஞ்சம் அடித்து ஒரு 6-7 ஆணி அடித்து மடக்கி விட்டேன் அந்த சேனலை கரண்டி வராமல் இருக்கிறதுக்கோசரம் அந்த சேனலு. அதுக்கப்புறம் அந்த சேனலை ஜூமரை மாட்டி கஸ்டமருக்கு காமிச்சு ஆன் பண்ணி காமிச்சாச்சு. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டார். நிறைய பேர் ஃபால் சீலிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு ஃபால் சீலிங்லாம் பண்ணிவிடுவாங்க. 2 ஃபேன் மாட்டிடுவோம். நடுவில் இருக்கிற கேப்பில் அப்புறமா சொல்லுவாங்க இங்கே ஜூமர் ஒன்று மாட்டணும்னு. அந்த டைமில் திரும்பி கட் பண்ணி ஆல்டர்லாம் பண்ணுற மாதிரி ஆகிடும். நீங்கள் jhumarlight மாட்டுறீங்களோ இல்லையோ, ஹாலுக்கு சென்டர் பண்ணி பாம்பேவுக்கு ஏதோ சீலிங்கில் அடிச்சு ஒரு செயினை தொங்க விட்டு வச்சுருங்க. தொங்குற மாதிரி ஜூமர் இருந்ததுன்னா அந்த செயின்லேயே தொங்க விட்டு போட்டுடலாம். இந்த மாதிரி ரவுண்டு ஜூமர் எதுவும் மாட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணும்போது அந்த ஏரியா சென்டர் பண்ணி ஒரு ப்ளைவுட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபால் சீலிங் பண்ணுறவங்ககிட்டயே சொன்னால் கூட ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த இடத்துல லைட்டே மாட்டலைன்னா கூட பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிடுவாங்க. ப்ளைவுட் இருக்கிறது தெரியாது. ஃப்யூச்சரில் எப்போ வேணுமோ அப்போ நம்ம ஃபிட்டிங் மாட்டிக்கலாம். இந்த மாதிரி electrical சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை பாருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.